நான் லீவுக்கு வந்து பசங்களை எல்லாம் கூட்டிகிட்டு என் தங்கச்சி வீட்டுக்கு ஊருக்கு போயிருந்தோம். அங்கே வந்து மீன் வந்து ஃப்ரை பண்ணணும். அதில் வந்து தலை பீஸ் வால் பீஸ்லாம் வந்து எடுத்து வச்சுருந்தோம்.
அதை வச்சு டேஸ்ட்டாக சூப்பரான மீன் குழம்பு செய்ய போகிறோம். பாருங்கள், ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடாயில் சேர்த்தியாச்சு. அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து பருப்பு சேர்த்திட்டு 3 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்தி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அது வதங்கினதுக்கப்புறம் பூண்டு பல் வந்து 1 கைப்பிடி அளவுக்கு சேர்த்திக்கிட்டோம். எந்த அளவுக்கு பூண்டு சேர்த்திக்கிறோமோ அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்புறம் 2 இறக்கு கருவேப்பிலை போட்டுட்டு
தக்காளி வந்து ஒரு 6 தக்காளி எடுத்திருக்கோம்.
ஆனால் இது குட்டி குட்டி தக்காளியாக இருந்தங்காட்டி 6 எடுத்திருக்கோம். இல்லைன்னா 3 தக்காளி எடுத்தால் போதும். அதுக்கப்புறம் வந்து மல்லித்தூள் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு வந்து நல்லா மசிஞ்சு வந்துடணும் தக்காளியெல்லாம். அதுக்கப்புறம் வந்து ஆச்சி மீன் குழம்பு மசாலா வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கிட்டோம். அது இல்லாதவங்க வந்து
வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி இருந்துச்சுன்னா அதை வந்து சேர்த்திக்கலாம். அப்புறம் அரை மூடி அளவுக்கு தேங்காய் சேர்த்திட்டு நல்லா கலரி விட்டுக்கலாம். அப்புறம் ஸ்டவ் அணைச்சிட்டு ஆற வச்சுக்கலாம்.
அப்புறம் ஒரு பெரிய பாத்திரம் வந்து தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சாச்சு.
அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்திட்டு சிறிதளவு வெந்தயம், அதாவது 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்தி நல்லா
செவந்தொன்னையும் கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், அப்புறம் 2 இறக்கு கருவேப்பிலை இதை சேர்த்தி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்புறம் பெரிய பல் பூண்டாக இருந்ததுன்னா 6 பல் பூண்டை வந்து பொடியாக நறுக்கி அதையும் இதிலேயே சேர்த்தி வதக்கி விட்டுக்கலாம். அப்புறம் அது வதங்கினதுக்கப்புறம் 2 பச்சை மிளகாய் கீறி விட்டு உள்ளே சேர்த்திக்கோங்க. நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு பெரிய தக்காளியை வந்து பொடியை நறுக்கி இதில் சேர்த்திக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா மசிஞ்சு வந்ததுக்கப்புறம் காரம் கூட வேணும் அப்படிங்கிறவங்கள வந்து மிளகாய்த்தூள், வர மிளகாய்த்தூள் சேர்த்திக்கோங்க. ஏன்னா காரம் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அப்புறம் கல்லுப்பு வந்து சிறிதளவு சேர்த்தி நல்லா கலரி விட்டுக்கோங்க. ஒரு பெரிய கோழி குண்டு சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. புளி தண்ணி வந்து நல்லா கொஞ்சம் புளிப்பாக இருக்கணும். அப்போ தான் வந்து மீன் குழம்பு சூப்பராக இருக்கும். அப்புறம் சிறிதளவு மஞ்சள் தூள் சேர்த்தி தண்ணி வேணுங்கிறவங்க இன்னும் கொஞ்சம் உள்ளே சேர்த்தி நல்லா கொதி விட்டுக்கோங்க. அதுக்குள்ளே நம்ம வதக்கி வச்சுருந்த மசாலாலாம் இருக்கு இல்லையா, அதை அரைச்சி ரெடி பண்ணிக்கலாம். கொதி வந்த பிறகு அந்த மசாலாவையெல்லாம் உள்ளே சேர்த்தி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அப்புறம் வேணுங்கிறவங்க இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்திக்கோங்க, குறைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் உப்பு வேணுங்கிறவங்க அதில் சேர்த்திக்கலாம். ஏன்னா ஃபஸ்ட்டே வந்து வதக்கும் போது உப்பு சேர்த்திருப்போம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் உப்பு காரம் பார்த்து சேர்த்திக்கலாம். நல்லா கொதித்த பிறகு நம்ம வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருந்த அந்த மீன் குழம்புக்கு வச்சுருந்த தலை வால் எல்லாமே வந்து இதில் சேர்த்திக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணி வச்சு சேர்த்திக்கோங்க. அப்போ தான் மீனோட கவிச்சி வந்து ரொம்ப அதிகமாக தெரியாது. மீனை போட்ட பிறகு ரொம்ப கலரிட்டு இருக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு டைம் வந்து நல்லா முழுகிற அளவுக்கு அமுத்தி விட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து அப்படியே வச்சுருங்க. நல்லா கொதி வந்த பிறகு
ஒரு 5 நிமிஷத்துலேயே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப நேரம் வேக தேவையில்லை, சூட்லேயே சீக்கிரம் வெந்துடும் மீனெல்லாம். சும்மா சும்மா கலரிட்டும் இருக்கக்கூடாது, மீன் பீஸ் எல்லாம் உடஞ்சி தனித்தனியாக போயிடும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான டேஸ்ட்டான மீன் குழம்பு சாதத்துக்கு ரெடி.